அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் அவர் வந்தார் என்ற குடும்ப கதையை பற்றி பார்க்க போகிறோம். அடுக்கடுக்கான மலைத்தொடருக்கு பக்கத்தில் வேப்பங்காட்டில் மூன்று நான்கு பிரம்மாண்டமான கட்டிடங்களில் உலகத்து சுகங்களை அனுபவிக்க நமக்கு உரிமை உண்டா என்று ஏங்கும் உள்ளங்களுடன் தவங்கிடந்தனர் அநேக கோடி ரோகிகள். கூப்பிடு தூரத்தில் தடதடவென்று ஓடும் ரயிலின் ஓசையை தவிர லோஷன் நாற்றம், டாக்டர்களின் நடமாட்டம் இவைகள்தான் அறிந்திருந்தார்கள் அவர்கள். பூத்து குலுங்கும் ஒரு வேப்பமர நிழலில் செல்லம் கண்ணை மூடிக்கொண்டு படுத்திருந்தாள். காலை நேரம், மணி ஆறு இருக்கும். குளுகுளுவென்று காற்று இனிமையாக வீசிக்கொண்டிருந்தது. வேப்ப மரத்துக்கு அடுத்த குண்டு மல்லிகை செடி ஒன்றில் ஏழெட்டு மலர்கள் பூத்திருந்தன. செல்லம் கண்ணை திறந்து பார்த்தாள். அவைகளைப் போல தானும் ஒரு காலத்தில் யவனத்தோடும் அழகோடும் சோபித்தது அவள் மனதில் கனவை போல் தோன்றியது. டக் டக் என்று பூட்ஸின் சத்தம் கேட்டது. டாக்டர் சரளா அவள் பக்கத்தில் வந்து நின்றாள். மல்லிகையையும் தன்னையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்த செல்லத்தின் கடைவிழிகளில் நீர் முத்து போல் தேங்கி வழிய ஆரம்பித்திருந்தது. அம்மா செல்லம் என்று கூப்பிட்டாள் சரளா. பரிவுடன் தன்னை அழைக்கும் குரலுக்கு பதில் கொடுப்பவள் போல் செல்லம் நன்றாக கண்ணை திறந்தாள். அழகே உருவாய் பரிபூரண ஆரோக்கியத்துடன் தன்னை காப்பாற்ற நிற்கும் சரளாவை பார்த்து சிரிக்க முயன்றாள் செல்லம். ஆனால் சிரிப்பு ஏனோ வரவில்லை. உடம்பு எப்படி இருக்கிறது செல்லம்? ஏன் இப்படி அயர்ந்து படுத்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே சரளா அருகிலிருந்த நாற்காலி ஒன்றில் உட்கார்ந்து கொண்டாள். உடம்பு எப்படி இருக்கிறது என்று என்ன சொல்ல, இந்த நோய் என்னை அரிக்கிற மாதிரி நாட்களையும் காலச்சக்கரம் அரித்து கொண்டே போகிறது என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் செல்லம். மருந்து சாப்பிட்டாய் அம்மா? வாய்க்கு ஆகாரம் பிடிக்கிறதா என்று விசாரித்தாள் சரளா. சாப்பிட்டேன் டாக்டர், ஒரு குணமும் இல்லை என்று சொல்லிவிட்டு அவரிடமிருந்து ஏதாவது கடிதம் வந்ததா என்று விசாரித்தாள் செல்லம். அவர் என்றதும் சரளா தன் பர்சில் இருந்த ஒரு கடிதத்தை வெளியே எடுத்தாள். செல்லத்தின் முகம் ஆவலால் நிறைந்திருந்தது. ஆங்கிலத்தில் எழுதியிருந்த அந்த கடிதத்தை சரளா தனக்குள்ளாகவே இரண்டு தடவை படித்துவிட்டு, உடம்பை பற்றி தான் விசாரித்திருக்கிறார், சீக்கிரம் குணமாகி அவருக்கு சந்தோஷத்தை தர வேண்டாமா என்று கேட்டாள் சரளா.
ஆமா, நான் குணமடைந்து திரும்பி வர வேண்டும் என்று அவருக்கு ரொம்ப அக்கறையோ. இந்த மாதத்துக்கு சேர வேண்டிய பணத்தையே இன்னும் அனுப்பவில்லையே. நீங்க பொய் சொல்றீங்க டாக்டர். எங்க கடிதத்தை காண்பீங்கள் பார்க்கலாம் என்று பதற்றத்துடன் கட்டிலை விட்டு எழுந்தாள் செல்லம். செல்லம், படுத்துக்கொள்ளம்மா என்று சொல்லிவிட்டு சற்றென்று சரளா மற்ற நோயாளிகளை பார்க்கச் சென்றாள். நோயாளிகளை கவனித்துவிட்டு அலுப்புடன் நாற்காலியில் சாய்ந்து கொண்டே பத்திரிகை படிக்க ஆரம்பித்தாள் சரளா. பத்திரிகையில் வரும் கல்யாண விளம்பரங்களை பிறரிடம் சொல்லி சிரித்துக்கொண்டே பொழுதுபோக்குவது அவள் வழக்கம். அன்று ஒரு விளம்பரம் வந்திருந்தது. பிள்ளையின் ஊர் திருச்சி, சம்பளம் ரூபாய் இருநூறு. முதல் விவாகமாகி மனைவி நோயாளியாக இருக்கிறாள். உத்தியோகம் செய்யும் பெண்ணாகவோ படித்த பெண்ணாகவோ இருந்தால் தேவலையாம். பிள்ளையின் பெயர் குமாரசுவாமி என்று இருந்தது. இதை படித்ததும் சரளாவின் இதயம் வேதனையால் துடித்தது. அவரிடமிருந்து ஏதாவது கடிதம் வந்ததா என்று செல்லம் கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவள் புருஷன் இரண்டாம் மனைவி தேடுவது அவளை வருத்தியது. செல்லம் இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகிறது. வந்த அன்று அவளுடன் அவள் கணவனும் வந்திருந்தான். செல்லத்தின் வயசான தாயார் மௌன பதுமையாய் சரளாவை பார்த்து கொண்டே நின்றாள். கணவனும் டாக்டரும் மணிக்கணக்கில் இங்கிலீஷில் பேசினார்கள். இவர்களுடைய அரட்டை பேச்சுகளை கேட்க தாயுள்ளம் அவ்வளவு பொறுமையுடையதாயில்லை. அம்மா, என் குழந்தை பிழைப்பாளா என்று இடையிடையே மாப்பிள்ளை இருப்பதையும் பொருட்படுத்தாமல் கேட்டாள். பிழைக்காமல் என்னம்மா, என்னால் முடிந்த வரையில் பார்க்கிறேன் என்று சரளா சொன்னதும் அவள் மனதில் இருந்த பலுவை யாரோ சற்று இறக்கிய மாதிரி இருந்தது. உங்கள் மனைவியின் வியாதி குணமாக வருஷ கணக்கில் ஆகலாம் என்று செல்லத்தின் கணவனிடம் முடிவாக தெரிவித்தாள் சரளா. அதை குறித்து அவன் எல்லளவு வருத்தப்படுவனாக தோன்றவில்லை. ஆகுமா ஆகாதா என்ற இரண்டில் ஒன்றையே அவன் அறிய விரும்பினான். செல்லத்தை சரளாவிடம் அடைக்கலமாக விட்டுவிட்டு அவன் போய்விட்டான். செல்லத்தை முதல் முதல் பார்த்ததிலிருந்து சரளாவுக்கு அவளிடத்தில் ஒருவித பாசம் ஏற்பட்டுவிட்டது. அந்த பேதையின் கதையை அறிந்து கொள்ள அவள் ஆசைப்பட்டாள். அதற்காக சரளா செல்லத்தை தேடி போன போது அவள், டாக்டர், அவரிடமிருந்து கடிதம் வந்ததா என்று கேட்டாள். வந்ததம்மா, நீ அதையெல்லாம் நினைத்து கவலைப்படக்கூடாது. நான் ஒன்று கேட்கிறேன், இந்த வியாதி ஆரம்பித்து எத்தனை மாதங்கள் ஆயின என்றாள். வியாதியா? முதல் பிரசவத்திலிருந்து இருக்கிறது. உடம்பு அப்பொழுதே துரும்பாய் இளைத்து விட்டது. அவர் கவனிக்கவில்லை. அவருக்கு என்னை பிடிக்கவில்லையாம். நான் பாஷனாய் படித்தவளாய் இல்லையாம்.
என்றாள் செல்லம். ம் என்று சரளா சொல்ல, எனக்கு விவரம் தெரியாத வயசில் கல்யாணம் ஆயிற்று. பணத்துக்காக அவர் என்னை கல்யாணம் செய்து கொண்டார். பிறகு அவருக்கு என்னை கண்டால் வெறுப்பு ஏற்பட்டது. மாமியாரிடம் நான் பட்ட தொந்தரவுகளை சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் எல்லாவற்றையும் நான் பொறுத்து கொண்டிருந்தேன். பிறகு ஒரு பிள்ளைக்கு தாயானேன். அது பிரசவத்தின் போதே இறந்துவிட்டது. அது முதல் என் உடம்பு கேவலமாகிவிட்டது. அம்மா வந்தாள் என்னை அழைத்து போக. அம்மாவுடன் ஊருக்கு போனேன். பிறகு பிறந்தகத்திலிருந்து என்னை அழைத்து கொள்ளவில்லை. கஷ்டம் விடியாமல் வளர்ந்து கொண்டே வந்தது. ஆனால் புருஷன் என்ற பாத்தியதையுடன் அவர் வீட்டை அடைந்தேன். அங்கே அனுபவித்த அளவுக்கு மீறிய கஷ்டங்களால் வியாதியும் தானாகவே வளர்ந்து வந்தது. ஒரு மாதத்துக்கு முன்புதான் என் உடம்பு இளைத்திருப்பது அவர்களுக்கு தெரிந்தது. இங்கே கொண்டு வந்து சேர்த்தார்கள். எப்படியாவது அவர் சௌக்கியமாக இருந்தால் போதும் என்று கூறி முடித்தாள் செல்லம். சரளா அங்கிருந்து பெருமூச்சுடன் எழுந்து சென்றாள். இந்த பழைய கதையெல்லாம் டாக்டர் சரளாவுக்கு ஞாபகம் வந்தது. செல்லம் அடைந்த ஏமாற்றத்தை இன்னும் எத்தனை பெண்கள் அடைந்திருக்கிறார்களோ, அடையப் போகிறார்களோ என்று அவள் நினைத்து பரிதவித்தாள். செல்லம் வியாதி நீங்கி சுகமடைந்தவுடன் அவள் கணவன் வந்தால் தான் சொல்லக்கூடிய புத்திமதிகளை சொல்ல வேண்டும் என்று சரளா எண்ணினாள். அந்த விளம்பரத்தை மறுபடி அவள் படித்து கொண்டிருந்த போது தபாலில் ஒரு கடிதம் வந்தது. சரளாவின் தகப்பனார் அவளுக்காக ஒரு வரன் பார்த்து எழுதியிருந்தார். பிள்ளை வீட்டார் அவளை பார்க்க நேராக அவள் இருக்கும் இடத்துக்கே வரப்போவதாக அவர் தெரிவித்தார். அப்பாவுக்கு இது ஒரு பெரிய கவலை. கல்யாணம் கல்யாணம் என்று பறக்கிறார். எனக்கு கட்டோடு பிடிக்கவில்லை என்று இன்ஜெக்ஷன் குழாயில் மருந்தை ஏற்றிக்கொண்டே சொன்னாள் சரளா. உங்களுக்கு கல்யாணமா? நல்ல வரனாதான் இருக்கும். பிள்ளையோடு பேசி அவன் மனதை அறிந்து கொண்டு செய்து கொள்ளுங்கள் டாக்டர். நாளுக்கு நாள் எனக்கு பலகீனம் அதிகரித்து கொண்டே வருகிறதே என்றாள் செல்லம். பலகீனமாய்த்தான் இருக்கிறாயம்மா. ஆனால் நீதான் அவர் அவர் என்று உருகுகிறாய். நான் சொல்கிறேன் என்று கோபித்துக் கொள்ளாதே செல்லம். உன் உடம்பு குணமானால் அவர் எங்கேயும் போக மாட்டார் என்று கூறி போய்விட்டாள் சரளா. செல்லத்தின் கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாக பெருகியது. பக்கத்திலிருந்த தன் வீட்டு வராந்தாவில் உட்கார்ந்து தன்னை பார்க்க வருபவர்களுக்காக காத்து கொண்டிருந்தாள் சரளா. அம்மா, செல்லத்துக்கு உடம்பு சரியில்லை என்று அப்பொழுது ஒரு நர்ஸ் வந்து சொல்லிவிட்டு போனாள். போ, வருகிறேன் என்றாள் சரளா. உடம்பு என்னவோ செய்கிறதா, கணவனை பார்க்க வேண்டும் என்று ஆசையா இருக்கிறதாம். தந்தி கொடுக்க வேண்டுமாம் உங்களை.
சரளா அவசரத்துடன் வாயிற்படி இறங்கினாள். புதிதாக யாரோ சிலர் அவளை நோக்கி வந்தனர். செல்லத்தின் கணவனும் அவர்களுடன் இருந்தான். அப்பாவிடமிருந்து கடிதம் வந்திருக்குமே என்று கேட்டாள் முதலில் வந்த வயசான ஸ்திரீ. வந்தது, அவசர கேஸ் ஒன்று, ரொம்ப டேஞ்சரா இருக்கு என்று சொல்லி சரளா செல்லத்தின் கணவனை பார்த்தாள். இவன்தான் என்று பிள்ளையை அறிமுகப்படுத்த தொடங்கினாள் அந்த ஸ்திரீ. சரளா திடுக்கிட்டாள். நீங்களா? ஆம் என்பது போல் அவன் தலையசைத்தான். உங்கள் அப்பா விவரமாய் எழுதவில்லையோ என்றான். சரளா காதில் இதெல்லாம் விழவில்லை. இருங்கள், வந்துவிட்டேன் என்று கூறி செல்லத்தை பார்க்க போனாள். செல்லம் வெருண்ட கண்களுடன் திரு திருவென்று பார்த்து கொண்டிருந்தாள். செல்லம், என்னம்மா உடம்புக்கு என்று கேட்டாள் சரளா. அவருக்கு தந்தி கொடுத்து விட்டீர்களா? அவரை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது என்றாள் செல்லம். ஆகட்டும் என்று சரளா சொல்ல, உடனே கொடுங்க டாக்டர் என்றாள் செல்லம். கொடுக்கிறேம்மா, அவரை பார்த்தா உடம்பு குணமாகும் நினைக்கிறாயா என்று சரளா கேட்க, குணமாகாவிட்டாலும் திருப்தியுடன் பிராணனை விடுவேன் என்றாள் செல்லம். செல்லம் மறுபடி கண்ணை மூடிக்கொண்டாள். அப்பொழுது அங்கே அவர் வந்தார். செல்லம் என்று ஒரு தரம்தான் கூப்பிட்டார். வந்துவிட்டீர்களா என்று கேட்டுக்கொண்டே கண்ணை திறந்தவள் உடம்பு துரும்பாய் இளைத்து விட்டதே என்று அவரை ஊடுருவி பார்த்தாள். கண்ணிமைகள் தாமாகவே மூடிக்கொண்டன. அவர் அவர் என்று ஏங்கி தவித்த ஆத்மா நிம்மதி அடைந்தது. சரளாவின் உதடுகள் துக்கத்தால் துடித்தன. செல்லத்தின் கணவனை மறுபடி நிமிர்ந்து கூட பார்க்காமல் அவள் அங்கிருந்து போய்விட்டாள். இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. அடுத்து வரும் பதிவில் மற்றும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.